பொள்ளாச்சின்னு பேர் சொன்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது அந்த கற்பழிப்பு கேஸ் தான். நேற்றே வந்து இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். ஒரு 9 பேர்த்த வந்து பார்த்திங்கன்னா கைது செஞ்சு ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. இதில் என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு மட்டும் வந்து ஆயுள் தண்டனையை கொஞ்சம் கம்மியாக கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஒரு சிலருக்கெல்லாம் 5 ஆயுள், 4, 3, 1, 1 இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி கொடுத்துருந்தாங்க. ஒரு ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷம் சம்திங்னு நினைக்கிறேன். அது ஏன் 20 வருஷம் அப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியாக தெரில. ஏன்னா அவங்க பெரிய தப்பு பண்ணலையா, இல்லை அந்த கேஸில் அவங்க இன்வால்வ் ஆகலையா, இல்லை அவங்க பொலிட்டிக்கல் பர்சனா அதனால் விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரணங்கள் இருக்குது இதுக்குள்ளே சொல்லணும்னா. எதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் காலம் கம்மி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியல. நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, இவனுங்களெல்லாம் ஆயுள் தண்டனை கொடுத்து எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு செலவு வைக்கணும், இவனுங்களுக்கு சோறு போட்டு இவனுங்களை வந்து காப்பாற்றிட்டு இருக்கணுமா, இவனுங்களை கொன்றணும், தூக்கில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஒரு சைடு வந்து விமர்சனம் பண்ணிட்டு வராங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா, இது ஏன் இது ஆயுள் காலம் மட்டும் ஏன் கம்மி பண்ணி கொடுத்துருக்கீங்க ஒரு சிலருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்படி கேள்வி கேட்டு வந்துட்டுருக்காங்க. எது எப்படியோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷம் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு வந்து தண்டனை கிடச்சிருக்கு, அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனை வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம். நான் வந்து கேஸ் ஒன்றுமே இல்லாமல் போயிடும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட்டு ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஆயுள் தண்டனை கிடச்சிருச்சு. ஃபஸ்ட்டு இதுக்கு thanks சொல்லணும் அப்படின்னா இது வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த பொண்ணுக்கு தான் சொல்லணும். நிறைய பேர் இப்போ நியூஸில் கூட அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பொண்ணு தைரியமாக வந்து இங்கே சொல்லலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த கேஸ் வந்து வெளியே வந்திருக்காது. இன்னும் நிறைய பேர் வந்து இதில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படின்னா, ஃபேஸ்புக்கில் வந்து இன்ட்ரோ ஆகி அதிலிருந்து வந்து மீட் பண்ணுறதுக்கு வர சொல்லி இவனுங்க கார் எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு போய் கார்லேயே வந்து பார்த்திங்கன்னா அத்துமீறல் பண்ணி அதை வீடியோவை எடுத்து வச்சு போட்டிருக்க செயின் பணம் இது மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா கேட்குறப்பெல்லாம் கொடுக்கணும்னு சொல்லி மிரட்டி பிளாக்மெயில் பண்ணி நான் சொல்லும் போதெல்லாம் வரணும்னு சொல்லி அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேலைகளை பார்த்துருக்கானுங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு பயந்துகிட்டே இருந்துட்டு இருக்கக்கூடாது நம்ம இதுக்கு மேலே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சொல்லியிருக்காங்க. வீட்டில் சொன்னோன்னையும் அவங்க வந்து ஸ்டேஷனில் சொல்லி பயங்கரமாக பெருசாக இஷ்யூ ஆயிடுச்சு. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மட்டும் இல்லை, அந்த பொண்ணு மட்டும் ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம்தான். இன்னும் பொள்ளாச்சியில் எத்தனை பேர்த்தோட வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாயிருக்குன்னு தெரில. கிட்டத்தட்ட 8 பேர் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் ஆஜராகி 8 பொண்ணுங்களுமே வந்து தனக்கு நடந்ததை வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா பின்னாடி என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுங்க தைரியமாக சொல்லியிருக்காங்க. பட்டு அந்த ஃபஸ்ட்டு சொன்ன பொண்ணுக்கு தான் எல்லா கிரெடிட்டும் சேரும். ஏன்னா வந்து தைரியமாக போல்டாக, அதுவும் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போதே வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம். இந்த மாதிரி தான் எல்லாருமே இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இடத்துல உங்களுக்கு ஏதாச்சும் இந்த மாதிரி வந்து நடந்தது அப்படின்னா யாரும் பயந்துட்டு இருக்க வேணாம். பயப்பட பயப்பட தான் எல்லாருமே வந்து அவ பயப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதை அட்வான்டேஜாக எடுத்து நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. எதுக்குமே பயப்படக்கூடாது. போல்டாக வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் எப்படி பொண்ணுங்க வந்து ஃபேஸ் பண்ணி பேசுனாங்களோ எல்லாருமே அந்த மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா ஆயுள் தண்டனை கிடச்சிருக்கு. மொத்தத்தில் அவனுங்க எல்லாருமே உள்ளே போயிட்டானுங்க. ஒரு நல்ல விஷயம். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எம்ஆர் வேணு சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். பட் இந்த வீடியோ வந்து பேசும்போது தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா நிறைய விஷயங்கள் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன், சொல்லியிருக்கேன். பட் இந்த விஷயத்த சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹாப்பி மீன்ஸ் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஸோ மற்றபடி எதுவும் கிடையாது. ஸோ நம்மளோட சேனலை மட்டும் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you all.